வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. பட் இருந்தாலும் நமக்கு ஏழாம் நம்பர் திரும்ப திரும்ப கொண்டாந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு தொடர்ச்சியாக வந்து நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாக்கியதாராவில் நமக்கு ஏழாம் நம்பர் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த எஸ்எஸ் கம்பெனி ஆகட்டும், இல்லை அதே மாதிரி இந்த ஸ்ரீசக்தி ஆகட்டும், தொடர்ச்சியாக வந்து நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா ஏழாம் நம்பரே நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. இதில் வந்து மெயினாக பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீசக்தி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். இங்கே ஏழாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸ்ரீசக்தி நமக்கு அப்படி தான் கொடுத்தாங்க, எழுநூற்றி ஐம்பத்தி நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த ஸ்ரீசக்தி என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீசக்தி என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்ரீசக்தி நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு ஸ்ரீ மூணு ஸ்ரீசக்தியுமே நமக்கு வந்து என்ன கொடுத்தாங்க, ஏழாம் நம்பர் தான் பேசிக்காக கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்ரீசக்தியும் நமக்கு ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்று, செகண்டு ஸ்ரீசக்தி என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீசக்தி என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா அதுவும் ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு. அப்போ தொடர்ச்சியாக நமக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த நம்பர் எல்லாமே ஏ போர்டில் ஏழாம் நம்பர் வந்து இது வரைக்கும் நமக்கு கொடுத்த எல்லா நம்பர்லேயுமே அதிகமான ட்ராஸ் வந்து ஏழாம் நம்பர் யார் அடிக்கிறாங்க அப்படின்னா ஸ்ரீசக்தி தான் அடிக்கிறாங்க. அதுதான் நான் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப நமக்கு அதே மாதிரி மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ நாம் நாளைக்கு தான் ஏழாம் நம்பர் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதனால தான் இன்றைக்கி நம்ம ஏழாம் நம்பர் கொண்டு வரல. ஏழாம் நம்பரில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அது போக அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு அஞ்சு தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பட் ஏழு அஞ்சு அப்படிங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மறுபடியும் மறுபடியும் நமக்கு இந்த மாதத்துல கிட்டத்தட்ட ஒரு பத்தாவது இது இதோட நமக்கு பத்தாவது வாட்டி அடிக்கிறாங்க ஏழாம் நம்பர். தொடர்ச்சியாக வந்து A board B board C மாறி மாறி வந்து அஞ்சு ஏழாம் நம்பர் வந்து நமக்கு தொடர்ச்சியாக அடிச்சுட்டு வராங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதி ஸ்ரீசக்தியினுடைய நானூற்றி எண்பத்தி ஆறாவது குழுக்கள் திரும்ப நம்ம ஏழாம் நம்பர் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதான் ஒரு டவுட்டாக இருக்குது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு ஏழாம் நம்பர் கணக்கில் வரல. ஏன் வரலன்னா திரும்ப திரும்ப ஒரே நம்பர் கொடுத்த கணக்கில் வராது. ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, நமக்கு வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட நமக்கு அதில் பத்து ட்ராக்கு பக்கமாகிருச்சு. நம்ம ஏழாம் நம்பர் ஒன்று ஏழாம் நம்பர் மட்டுமே நமக்கு ஏ போர்டிலே கொடுத்துட்டு வராங்க. சரிங்க, தொடர்ச்சியாக ஏழாம் நம்பர். ஏன்னா இந்த மாதம் அதிகமாக வந்து எந்த நம்பர் வந்ததோ இல்லையோ ஏழாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு அதிகமாக வந்துச்சு. எட்டாம் நம்பரை விட ஏழாம் நம்பர் தான் அதிகமாக வந்துச்சு. மற்ற நம்பர்லாம் நமக்கு ஆவரேஜாக தான் வந்துச்சு. ஆனால் எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்துச்சு. சரிங்களா? இப்போது நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எண்பத்தி ஆறாவது குழுக்களில் மறுபடியும் நமக்கு இந்த இடத்துல மறுபடியும் ஏழாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்னு ஆடுவாங்களாம். ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா எனக்கு இதில் ஏன் எழுநூற்றி எண்பத்தெட்டு ஆடுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், நமக்கு ஏழ்நூற்றி எழுநூற்றி எழுபத்தி ஆறு ஓகேவா ஒன்று. அடுத்து நமக்கு ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு, நிறைய இந்த மாதிரி நம்பர்ஸ் நமக்கு மேட்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஏழ்நூற்றி எழுபத்தி ஆறு அப்படி மேட்ச் பண்ணியிருக்காங்களா? அந்த மாதிரி நமக்கு மறுபடியும் மறுபடியும் பாருங்க ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு இந்த மாதிரி நம்பர்கள் மறுபடியும் மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு இது மாதிரி தான் ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு சரிங்களா? இந்த மாதிரி ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு வந்துருச்சுங்களா? அதே மாதிரி ஏழ்நூற்றி எழுபத்தி ஆறு நிறைய இடத்துல அந்த மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பட் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குங்க பாருங்கள். ஏழு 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 ஜீரோன்னு வந்துருச்சு.
மூணு ஏழு வச்சு ஜீரோ வச்சுருக்காங்களா, அதுக்கப்புறம் கீழே வந்து மறுபடியும் ஜீரோ வச்சுட்டாங்க பாருங்கள். தொடர்ச்சியாக நமக்கு இந்த ஏழாம் நம்பர் அப்படியே அப்படியே கிராஸ் அப்படியே வைக்கிறாங்க பாருங்கள். ஏழு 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 ஜீரோ ஏழு. இப்போ இங்கே மட்டும் ஏழாம் நம்பர் வச்சாங்கன்னா மறுபடியும் வரிசையாக ஏழாம் நம்பர் வந்துடும். ஒரே லெவலாக ஏழாம் நம்பர் கொடுத்து கொண்டு வந்துடும் பாருங்கள். ஏழு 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 அடுத்தது ஜீரோ ஏழு ஏழு வரிசையாக வருதுங்களா? பட் அந்த மாதிரி நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் எனக்கு நான் ஏழாம் நம்பர் வருமா அப்படின்னா நான் ஏழாம் நம்பர் கொண்டு வரல, ஆல் போர்டில் தான் ஏழாம் நம்பர் கொடுக்குறேன். அதுவும் வந்தால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் கிடையாது, சும்மா நார்மலாக சரி சும்மா சப்போர்ட்டிவ் நம்பரை நம்ம கொடுப்போம். ஏன்னா ஏற்கனவே ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு டைம் நமக்கு ஏழாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துட்டாங்க. மறுபடியும் அது மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர் கொடுக்குறக்கான வாய்ப்புகளும் சான்ஸுகளும் அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் திரும்ப நம்ம நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு பாருங்கன்னு. ஏன்னா இந்த மாதம் ஒன்பதாவது மாதமாக இருந்தாலும் ஏழாம் நம்பர் மட்டுமே நமக்கு அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. இது என்ன மேட்ருன்னு தெரில, சரிங்களா? பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனி மேக்ஸிமம் ஒரு ஏழாம் நம்பர் கொடுத்தாலும் மிச்சம் ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர்லேருந்து தான் எடுக்கணும், வேறு வழியே கிடையாது. கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நமக்கு நாளைக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்னங்க அடித்தாங்க ரொம்ப சிம்பிளாக, என்னங்க ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தி நாலு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நாளைக்கு கன்ஃபார்ம் நாலாம் நம்பர் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பர் இந்த மாதத்தில் நமக்கு வரவே இல்லை. அது போக மூணு போர்டுமே பெண்டிங் நம்பரு, ஏழுக்கு நாலுங்கிறது கண்டிப்பாக ஆடணும். அதுலேயும் குறிப்பாக ஸ்ரீசக்தி நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம போன வாரமே சொன்னோம், போன வாரத்தில் வந்து நமக்கு ஸ்ரீசக்தி எந்த நம்பர் ஏழாம் நம்பர் ஆடினாலும் நமக்கு வந்து என்ன ஆடுவாங்க, ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கொஞ்சம் பெண்டிங்காக இருக்கிறதுனால ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க, ரொம்ப வின்னிங். ஆனால் அதே மாதிரி இந்த மாதம் வந்து நமக்கு ஏதாவது அதிகமான பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களான்னா எடுக்கவே இல்லை. இப்போ வந்து இந்த ஜீரோ இருபத்தெட்டு மட்டும் தனிச்சு தெரியுது பார்த்தீங்களா? மற்ற நம்பர் எல்லாம் ஒரே மாதிரி வந்திருக்கா. இந்த ஜீரோ இருபத்தெட்டை மட்டும் பாருங்கள், இந்த மொத்த நம்பரையும் பாருங்களேன், இருபத்தி மூணு ஐம்பது இருபத்தெட்டு இந்த நம்பர் மட்டும் உங்களுக்கு தனியாக தெரியும், மற்றதெல்லாம் ஒரே மாதிரி தெரியும். இந்த இந்த நம்பரை மட்டும் கவனமாக பாருங்கள். அதை மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி இருக்கல. காரணம் என்னென்னா எப்பயுமே வந்து கேஎலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்மெட்டு கணக்கு வச்சு ஆடுவாங்க. அந்த ஃபார்மெட்டு கணக்கு வந்து ஒரே இதெல்லாம் ஒரே மாதிரி ட்ரா இருக்குது. இந்த ஒரு ட்ரா மட்டும் தனிச்சு நிற்கிது பார்த்தீங்களா? அதை நல்லா கவனமாக பாருங்கள். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். கேஎலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சில பே பேசிக் மெத்தட்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதை நீங்கள் பாருங்கன்னு தான் தெளிவாக சொல்கிறேன். மற்றதெல்லாம் பாருங்கள். நீங்கள் இந்த இப்போ கொடுத்துருக்க எல்லா நம்பரை விட இந்த கரெக்டாக இந்த பர்டிகுலர் நம்பர் மட்டும் தனித்து தெரியுது பார்த்தீங்களா? அதனால தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். அது வந்து கேஎலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் நமக்கு ஆடுறாங்க. அதை நம்ம உன்னிப்பாக வாட்ச் பண்ணாலும் நமக்கு அடுத்தடுத்த வின்னிங் நம்பர் வந்துடும், சரிங்களா? அதை தான் கனெக்ட் பண்ணுறோம். சரிங்க. அப்போ நாளைக்கு நமக்கு என்ன தாங்க கொடுப்பாங்கன்னா நாளைக்கு நாலாம் நம்பர் கன்ஃபார்மாக வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு நானூற்றி இருபத்தி நாலு இது வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர். அப்போ அதே மாதிரி ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு, சரிங்களா? என்னங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா நாளைக்கு டபுள்ஸ் வருமா அப்படின்னா கண்டிப்பாக டபுள்ஸுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். பார்க்கலாம் எப்படி வருதுங்கன்னா ஏ போர்டு மட்டும் நீங்கள் ஏழு நம்பர் வச்சாங்கன்னா பிசியில் கூட டபுள்ஸ் அடிக்கலாம் இல்லையா?
அந்த கணக்கெலாம் நான் கொடுக்குறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி அதுவும் டபுள்ஸ் தான், ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு அதுவும் டபுள் தான். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் நானூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? இதுலேயும் நாலு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதையும் நீங்கள் ஒருவேளை நாளைக்கு யாருக்கு தெரியும் டபுள் நம்பர் நாலு நாலு அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? இங்கே அடிச்சிருக்காங்களா இதே மாதிரி நாலு நாலு அடிக்கிறதுக்குன்னா வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னா ரெண்டு போர்டுமே மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாலாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது நாளைக்கு அதிகபட்சமாக மேபி வரலாம். நீங்கள் யாருக்காவது கணக்கு வருதுன்னா நீங்கள் நாலு நம்பர் மிஸ் பண்ணாதீங்கிற. அப்போ நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டே நாலு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. நாலுக்கு ஏழு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நாலு நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். மெயினாக எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் அந்த ரெண்டு நம்பருமே நாலு ஒன்றுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு கொஞ்சம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைங்க எனக்கு இல்லைங்க நீங்கள் நீங்கள் ரெண்டு நம்பர் தாண்டி எனக்கு ஏழு நம்பர் வருதுன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தொடர்ச்சியாக நமக்கு ஏழு நம்பர் வருது. அப்படி நம்ப முடியாத சீசத்தையை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு மாத்திரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அதே தான் நம்ப முடியாது, அதே தான் வரும்னு இல்லை. யாருக்காச்சும் கணக்கு வருதுங்க இல்லைங்க நான் ஒரே ஒரு போர்டு மட்டும் வைக்கிறேங்க அப்படின்னா போ போர்டு கட்டுறாங்க ஒரு போர்டு கட்டுறாங்கன்னு சொல்லி கட்டுறாங்க கட்டி பார்க்கலாம். நாலு ஏழுங்கிற இந்த நம்பரை கட்டி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதுக்குங்க அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா மேபி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே வந்துச்சு, நமக்கு அதுக்கப்புறம் வரவே இல்லை. எங்கேயாச்சும் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு நாளாக நமக்கு அஞ்சாம் நம்பர் வரல. மேபி அஞ்சு ஏழுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு ரொம்ப சாத்தியக்கூறான நம்பர் தான். அது போக நம்ம கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்து திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஒரு அஞ்சாம் நம்பரை அதை கனெக்ட் பண்ணி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு பாருங்கள். ப்ளஸ் அது இல்லைன்னா மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறேன்? மூணாம் நம்பரும் நம்ம பி போர்டில் நிறைய ஸ்ட்ராங்கான வேறு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பெண்டிங் நம்பரில் அதுவும் நமக்கு அதிகமாக இருக்குது. மூணாம் நம்பரில் நமக்கு சி போர்டில் வந்துச்சு, ஆனால் பி போர்டில் நமக்கு இன்னும் வரலை அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இரண்டு அதான் நினைக்கிறேன்னா நூற்றி இருபத்தி ஏழு அதே மாதிரி ஒன்று ரெண்டு ஏழு மூணு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் ஏழுக்கு மூணு மூணுக்கு ஏழு ஏழுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பர் பேசிக்காக வந்தாலே மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு வந்தால் எனக்கு அஞ்சாம் நம்பர் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகணும். அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் தான். பக்கம் பக்கம் தானே ரெண்டு நம்பர், ஒரு நம்பர் தள்ளி ஒரு நம்பர் தானே. அப்போ கண்டிப்பாக இதுக்குள்ளேயான ஆட்டம் தான் நமக்கு நாளைக்கு வரணுங்கிறது என்னோட கணக்கு. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி சி போர்டு எடுத்துட்டிங்கன்னா நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் வருது ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான ஆட்டம் நாளைக்கு இருக்கணும். எனக்கு வந்து நானூற்றி ஐ ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா இன்றைக்கி ஏழ்நூற்றி நாற்பத்தி ஏழ்நூற்றி எழுபத்தி நாலு தானே, எழுபத்தி அஞ்சு தானே. அப்போ நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த ரெண்டாம் நம்பருக்கு பேச, அதாவது ஏழாம் நம்பருக்கு நேர் ஆப்போசிட் நம்பர், அவ்வளோதான். நீங்கள் நீங்கள் மாற்றிலாம் ஒன்றும் குழப்பம்லாம் வேணாம். ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் சூப்பராக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும், அதாவது அஞ் ஏழாம் நம்பர் வந்தாலே நமக்கு குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். சரியா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி ஒன்பது நம்பர். ஏன் ஒன்பது நம்பர் கொடுக்குறீங்க? நாளைக்கு ஒன்பது நம்பர் நமக்கு நாளைக்கு அடுத்தல வரணும், வர வேண்டிய நம்பரு. அதுலேயும் பி போர்டில் நாற்பது நாளாக இருக்குது. அது போக சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. அப்போ நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. அதை எதிர்பார்த்து தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அப்போ நம்ம என்ன ஒரு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்றுங்கிற ரெண்டு நம்பருமே ஸ்பெஷலாக நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் அது வருது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஏழாம் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே தான் இதில் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக இல்லைங்க, நீங்கள் திரும்ப ஏதாவது நம்பர் ஸ்ரீசக்தி ஏதாவது ஏமாற்றி திரும்ப ஏழாம் நம்பர் எடு கொடுத்தாங்கன்னா ஏ போர்டில் திரும்ப ஏழாம் நம்பர் வரக்கான சான்சஸ் இருக்கலாம். அதான் நான் தெளிவாக சொல்கிறேன். யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் தாங்க ஏ போர்டில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் அதுக்கான சான்ஸ் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வந்து எனக்கு நாளைக்கு அஞ்சாம் நம் நாலாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. மூணாம் நம்பர் வரணும் கண்டிப்பாக. ஆட்டம்ங்கிறது மூணாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கு இருக்குது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இதில் மேட்ச் ஆகும். அதே மாதிரி அஞ்சு ஏழு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.